திருக்குறள் அதிகாரம் நூற்று இருபத்தாறு நிறையழிதல் கணிச்சி உடைக்கும் என்னும் நாணுத்தாள் வீழ்த்த கதவு காமம் எனவொன்றோ கண்ணின்ற நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில் மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும் நிறையுடையேன் என் பேன்மன் என் காமம் மறையிறந்து செற்றார் செற்றார்பின் செல்லா பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவதொன்று அன்று செற்றவர் பின் பின்சேரல் வேண்டி அழித்தரோ எற்றெண்ணை உற்றத்துயர் நானென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெட்பசெயின் பன்மாயக் கழுவன் பனிமொழி அன்றோணம் பெண்மை உடைக்கும் படை புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உருவது கண்டு நினந்தியில் இட்டென்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேன் எனல்